வணக்கம். ஷாயனமன். இறை சக்தி எங்கே இருக்குது? ஒவ்வொருத்தர்கிட்டையுமே இருக்குது. அதுவும் குறிப்பாக எங்கே இருக்குது? நம்முடைய ஆள் மனசில் அவருடைய நாமத்தை சொல்ல சொல்ல அவர் நம்ம கூடவே இருக்கார். நாம் அப்படி நம்பிட்டு தானே இருக்கோம். நிறைய பேர் சொல்லுவாங்க, வானத்தில் இருக்கின்றார், தேவேந்திர குலத்தில் இருக்கின்றார், தேவேந்திரர் வாழும் இடத்தில் இருக்கின்றார், கைலாயத்தில் இருக்கின்றார், அங்கு இருக்கின்றார், இங்கு இருக்கின்றார் என்று அனைத்து இடங்களிலுமே சொல்லுவார்கள். சொல்பவர்கள் அவர்களுடைய விருப்பம், சொல்லட்டும். இறைவனை எந்தெந்த முறையில் அவரவர்களுக்கு பிடித்தது போல அவரவர்கள் கும்பிடுவார்கள். என் மனதினுள் ஆழமாக வீற்றிருக்கின்றார். மனதிற்குள் கோயில் கட்டி வாழும் பூசலார் நாயனாரை போல என் மனதிற்குள் இறைவனானவர் குடிகொண்டிருக்கின்றார். அம்மையும் அப்பனும் வீற்றிருக்கின்றார்கள். நாளும் பொழுதும் அவரை நான் சேவித்துக் கொண்டிருக்கின்றேன், சேவை செய்து கொண்டிருக்கின்றேன். அவர்களுக்கு நான் பிள்ளையாக இருந்து கொண்டிருக்கின்றேன். இப்படியெல்லாம் ஒரு நாளேனும் நாம நினைச்சு பார்த்துருப்போமா? நினைத்ததுதான் உண்டா? ஏன் நினைக்கல? எல்லா இடத்துலையுமே இறைவன் இருக்கின்றார். அவரவர் காணும் பொருட்களில், அசையும் பொருள், அசையாத பொருள் அனைத்திலுமே, எல்லா உயிரினங்களிலும் அப்பேற்பட்ட அந்த இறை சக்தியை நாம் எவ்வளோ பத்திரமா பாதுகாப்பாக பொக்கிச மாதிரி வச்சுக்கணும். இந்த ஆத்மாவானது இந்த பூமிக்கு வந்திருக்கு. முந்தைய பிறவி என்னது, என்ன பிறவின்னு நமக்கு தெரியாது. அடுத்த பிறவி என்னன்னு நமக்கு தெரியாது. இந்த கிடைத்த அரிதிலும் அரிதான இந்த மானிட பிறவியை நமக்கு பகவான் கொடுத்திருக்கார். இந்த கொடுத்த மானிட பிறவியை நல்ல முறையில் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நம்முடைய நல்ல எண்ணங்களை வளர்த்து கொள்ள, நம்முடைய பெற்றோர்களை நல்ல முறையில் பார்த்து கொள்ள, நம்முடைய உடன்பிறப்புகளிடம் அன்பாக பண்பாக பாசமுடன் பற்றுதலுடன் இருந்து கொள்ள, சொத்துக்களின் மூலமாக பிரச்சனைகள் வராமல் இருக்க, ஒருவேளை வந்து இருந்தால் அதன் மூலம் சமாதானமாக, இப்படி பல்வேறு விதமான காரணங்களை நம்ம சொல்லிட்டே போகலாம். வாழ்வது ஒரு முறை தானேங்க. அந்த ஒரு முறை வாழ்றதை கூட நல்லா வாழ்ந்துட்டு போகலாமே. எதுக்கு வீணா சண்டை சச்சரவு கோப தாபம் வெறுப்பு?
எதை கொண்டு வந்தாய், எதை இழப்பதற்கு? எதுவுமே கொண்டு வரல, எதுவும் கொண்டு போக போறதும் கிடையாது. எதுவுமே உன்னுடையதும் அல்ல, என்னுடையதும் அல்ல. பின்பு எதற்கு? இது என்னுடையது, இது எங்களது, எங்களுக்கு மட்டும்தான் சொந்தம், இவங்க வரக்கூடாது அவங்க வரக்கூடாதுன்னு சொல்வதற்கு யார்? யாருக்குமே உரிமை இல்லை. யார் என்ன கொண்டு வந்தா யார் என்ன கொண்டு போக போறா? எதுவுமே கிடையாது. நீங்க சேர்த்து வைத்திருக்கக்கூடிய புண்ணியத்தையும் பாவத்தையும் மட்டுமல்லவா கொண்டு போக போறீங்க. புண்ணியத்தையும் உங்க சந்ததி தான் அனுபவிக்க போறாங்க, பாவத்தையும் உங்க சந்ததி தான் அனுபவிக்க போறாங்க. அதனால யாரையுமே மனசை கஷ்டப்படுத்தாதீங்க. ஒரு விஷயம் அப்படின்னா, ஒரு காரியம் அப்படின்னா, ஒரு நல்லது அப்படின்னா யாருக்கிட்டையுமே சண்டை போடாதீங்க, வார்த்தைகளால பேசாதீங்க. கடும் சொற்கள் பேசும் பொழுது அதனுடைய வலியும் வேதனையும் ரொம்ப கொடுமையானது. என்றாவது ஒரு நாள் திருப்பி வந்து கண்டிப்பாக உங்களை தாக்கியே தீரும். அதனால வார்த்தையில ரொம்ப ரொம்ப கவனமா இருங்க. யாரேனும் ஒருவருக்கு மட்டுமே அந்த ஒரு சில விஷயங்களுடைய அனுகிரகம் பரிபூர்ணமா இருந்திருக்கும். எல்லாருக்குமே எளிமையான முறையில கிடைச்சிடாது. அவங்க அந்த விஷயம் கிடைக்கணுங்கிறதுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, எவ்வளோ தானம் பண்ணியிருப்பாங்க, தவம் இருந்திருப்பாங்க, தியானம் பண்ணியிருப்பாங்க, புண்ணியம் பண்ணியிருப்பாங்க அவங்க. அப்படி இருந்தால் தானே நடக்கும் எல்லாமே. நான் உட்கார்ந்தா, நான் நின்னா, எல்லா நேரத்திலையுமே நான் நினைச்சிட்டு இருக்கேன், நீ நினைக்கிறத விட நான் அதிக நேரம் நினைக்கிறேங்கிறது எதுக்கு இந்த போட்டி? உங்களுக்கு என்ன கிடைக்குமோ அது உங்களுக்கு தான் கிடைக்கும், எங்களுக்கு என்ன கிடைக்குமோ அது எங்களுக்கு தான் கிடைக்கும், இல்லைங்களா? இதுதானே உண்மை. அதனால யார் மனசையுமே காயப்படுத்தாதீங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயம்தான் இது. காரைக்கால் அம்மையார் அவ்வளோ அற்புதமாக சொல்லியிருப்பாங்க. அவருடைய ஆள் மனதிலே இறைவனானவர் என்னுடைய மனதிலே இருக்கின்றார் என்று. அதனால தான் அம்மையே அப்படின்னு சொல்லி அப்பா வருவார். அரோகரா, அருணாச்சலம், அருணாச்சலம், அருணாச்சலம். அண்ணாமலையாருக்கு அரோகரா, கைலாயநாதனுக்கு அரோகரா.